ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன பண்ண போகிறோன்னா பப்பாளி பழம் சாப்பிட போகிறோம். எவ்வளோ பெரிய பப்பாளி பழம் பாருங்க. பப்பாளி பழம் அரிஞ்சிடலாமா? அப்பா, இன்றைக்கி தான் பழுத்திருக்கு. பார்ப்போம் உள்ளுக்குள்ளார விதை இருக்கா விதை இல்லையான்னு பார்ப்போம். ஹைப்ரிட் பழமா நாட்டு பழமா அப்படின்றது உள்ளே அரிஞ்சு பார்த்தோம்னாலே தெரிஞ்சு போயிடும். பப்பாளி பழம் அரிஞ்சிடலாம். நல்லா பழம் பெரிய பழமாக இருக்குது.
காயின்னு தான் நினைக்கிறேம்மா.
இல்லை, பழம் தான் பாப்பா. சூப்பராக இருக்குது. பார்ப்போம் உள்ளுக்கு விதை இருக்குமா இருக்காதா? சொல்லு பாப்பா.
இருக்கும்.
இருக்கும், நானும் சொல்கிறேன். ஆட பாவத்தே, ஒன்று கூட இல்லடி பாப்பா. இது ஹைப்ரிட் பழமே ஹைப்ரிட் பழம் தான். ஒரு விதை கூட இல்லாமல் இருக்கு பாருங்க. எப்படி பப்பாளி பழத்துல ஒரு விதை கூட இல்லாமல் இருக்குன்னு தெரியல. இது ஹைப்ரிட் மரம் தான், ஒரு விதை கூட இல்லை பாருங்க. நம்ம நாட்டு மரமா இருந்துச்சு அப்படின்னா விதை நல்லா கொய கொயன்னு இருக்கும். அதுதான் நாட்டு பழம். இது வந்து ஹைப்ரிட் பழம். இதுல எப்படிதான் விதையே இல்லாம இருக்குன்னு தெரியல. எல்லாம் நாற்று விட்டு வச்சிருப்பாங்க பார்த்தீங்களா, ஏக்கர் கணக்கில் பப்பாளி மரம். அதுலேருந்து வந்தது தான் இது. பாருங்க, எல்லாமே அந்த விதைக்கு உண்டான சிம்டம்ஸ்லாம் எல்லாமே இருக்கு. ஆனால் விதை மட்டும் இல்லை, ஒரு விதை கூட கிடையாது. அப்போ இதுல இருந்து பார்த்துக்குங்க, எல்லாமே ஹைப்ரிட் ஆயிடுச்சு. நம்ம சாப்பிட்றது எல்லாமே ஹைப்ரிட் தான். நம்ம செடி அப்படின்னு பார்த்தோம்னாலும் ஒன்றும் இல்லை. பரவாயில்ல. ஓகே, இந்த பழத்தை வந்து டேஸ்ட் பண்ணி பார்த்துடலாம் எப்படி இருக்குதுன்னு. பழம்லாம் ஆனால் நம்ம நாட்டு பழம் மாதிரியே டேஸ்டெல்லாம் ஓகே. ஆனால் விதை மட்டும்தான் இல்லாமல் இருக்குது. பப்பாளி பழம் வந்து உடம்புக்கு ரொம்பவே நல்லது. நம்ம முகம் வந்து அழகு கொடுக்கக்கூடிய பழத்தில் பப்பாளி பழம் முதல் இடத்துல இருக்குது. இந்த தோலை வந்து நம்மளுடைய ஃபேஸ்க்கு வந்து அப்ளை பண்ணோம்னாலும் முகம் நல்லா சைனிங்காக நல்லா மினுமினுன்னு இருக்கும். இதை நம்ம சாப்பிட்டுட்டு இந்த தோல் இருக்குது பார்த்தீங்களா, அந்த தோலை வந்து அப்படியே ஃபேஸில் போட்டு நம்ம நல்லா அப்ளை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் நேரம் கழித்து நம்ம வாஷ் பண்ணோம் அப்படின்னா முகம் நல்லா பிரைட்டாக இருக்கும். யார் யாருக்கு பப்பாளி பழம் பிடிக்கும், யார் யாருக்கு பப்பாளி பழம் பிடிக்காது அப்படின்றத கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். எனக்கு ரொம்ப ரொம்ப பப்பாளி பழம் பிடிக்கும். எங்கள் வீட்டில் வந்து ரெண்டு மரம் வச்சுருந்தோம். இப்போ இங்கேயும் வந்து நாங்கள் ஒரு மரம் வச்சுருந்தோம். அந்த மர அந்த மரம் வந்து காய் காய்ச்சிச்சு. அதுக்கு ஒரு வருஷம்தான் அந்த பப்பாளி பழம் வந்து ஒரு வருஷம்தான். அதுக்கப்புறம் அது அழிஞ்சு மறுபடியும் விதை இருந்து தான் வரும். அது மாதிரி எங்களுக்கு ஒரு வருஷம் காய் காய்ச்சிச்சு, அதுக்கப்புறம் இறந்துருச்சு, இந்த மாதிரி இல்லை. சரி, இதில் விதை இருந்தால் நம்ம எடுத்து போடலாம் அப்படின்னு பார்த்தோம்னா இதில் ஒரு விதை கூட இல்லை. இன்னொரு பப்பாளி பழம் இருக்குது, அதுலேயாவது விதை இருக்கா என்னன்னு சொல்லிட்டு நம்ம பார்ப்போம். ஓகே, டேஸ்ட்லாம் சூப்பராக தான் இருக்குது, அதில் ஒன்றும் மாற்றமே இல்லை. ஆனால் விதை இல்லாததான் நமக்கு கொஞ்சம் வருத்தமாக இருக்குது. ஏன்னா நம்ம விதை போட்டோம் அப்படின்னா நம்ம வீட்லேயும் மரம் இருக்கும், காய்ச்சி சாப்பிட்லாம் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தோம். செம சூப்பராக டேஸ்ட்லாம் பக்காவாக இருக்குது. ஓகே, உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சின்னா ஓகே, thank you for வாட்சிங். மீண்டும் நாளைக்கு இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். ஓகே, பாய். யார் யாருக்கெல்லாம் பப்பாளி பழம் பிடிக்கும், யார் யாருக்கெல்லாம் பப்பாளி பழம் பிடிக்காது அப்படின்றத கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே, பாய். நாளைக்கு ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன்.